வீட்டு வாசலில் திடீர்னு நிறைய புல்லாக இருந்தது. இவ்வளோ பெரிய புல் எங்கேருந்து வந்தது அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருந்தால், ஏசி கம்ப்ரஸரில் வந்து இந்த முனியாஸ் குருவி கூடு கட்டிக்கிட்டு இருந்திருக்கு. இங்கே பாருங்கள், இதுதான் அந்த முனியாஸ் குருவி. நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் அந்த முனியாஸ் குருவியை பற்றி ஒரு வீடியோ போட்டேன். நண்பர் ஒருத்தர் வீட்டில் கூடு கட்டியிருக்குன்னு. ஆனால் பார்த்தா இன்றைக்கி நம்ம வீட்டிலேயே கூடு கட்ட ஆரம்பிச்சிருச்சு. இந்த கம்ப்ரஸர் அந்த ஒயரில் வந்து புல்லெல்லாம் எடுத்து சொருகி வச்சு எவ்வளவோ போராடி பார்த்துச்சு. அதால் வைக்க முடியாமல் எல்லா புல்லும் கீழே கீழே விழுந்துக்கிட்டே இருந்தது. பெரிய பெரிய புல்லாக இருந்தது எல்லாமே. இந்த சின்ன குருவி எப்படி இவ்வளோ பெரிய புல்லெல்லாம் தூக்கிட்டு வருது அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது எனக்கு. அதுக்கப்புறமா நானே அந்த புல்லெல்லாம் எடுத்து அந்த ஒயரில் கொஞ்சம் நிற்கிற மாதிரி சொருகி வச்சுட்டேன். ஏன்னா அந்த குருவிக்கு வந்து ரொம்ப அது கரெக்டாக வைக்க தெரியல. வைக்க வைக்க எல்லா புல்லும் கீழே விழுதுன்னு சொல்லி நானே அதில் கூடு மாதிரி அழகாக கட்டி வச்சேன். அதுக்கப்புறமா கொஞ்ச நாள் கழித்து பார்த்திங்கன்னா நல்லா அது ஓரளவு கெட்டி ஓரளவு நல்லாவே கூடை கெட்ட ஆரம்பிச்சிருச்சு. இந்த குருவி வர்றதை பார்த்ததுக்கப்புறமா தான் நான் அந்த ரெண்டு கூடு கட்டுறதுக்காக ஒரு பானையும் ஒரு ப்ரீடிங் பாக்ஸும் வச்சேன். அதெல்லாம் தாண்டி இது கரெக்டாக நான் அதில் தான் கூடே கட்டுவேன் அப்படின்னு சொல்லி அதில் கட்டுச்சு. ஏசியிலேருந்து கொஞ்சம் வீட்டுக்குள்ளே ஸ்மெல் ஓவராக வர ஆரம்பிச்சிருச்சு இந்த கூடுனால. பாருங்களேன் எவ்வளோ அழகாக கூடு கட்டி வச்சுருக்குதுன்னு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஆகா, நம்ம வீட்டில் ஒரு குருவி கூடு கட்டுது, இது எப்படியாவது நல்லபடியாக குஞ்சு பொரிக்கணுன்ட்டு நிறையா தண்ணி ஃபுட்டு எல்லாம் கூட வச்சேன். ஆனால் என்ன ஆச்சுன்னா கடைசியில் இது கூடை வந்து அநியாயமாக கலைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு. ஏசியிலேருந்து வீட்டுக்குள்ளே ரொம்ப ஸ்மெல் வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் நான் என்ன பண்ணேன்னா, ஒரு நாள் அந்த குருவி கூட்டுக்கும் அந்த கம்ப்ரஸருக்கும் இடையில ஒரு பிளாஸ்டிக் கவரை வச்சு விட்டுட்டேன். அது உள்ளே போயிட்டு அந்த புல்லுலாம் சிக்காத மாதிரி இருக்கணும் அப்படின்ட்டு. அது நான் பண்ண பெரிய தப்பு என்னென்னா, நான் அதை நைட் டைமில் வச்சேன். அவ்வளோ நாள் அந்த குருவி நைட்டு அந்த கூட்டில் தங்கலை. அன்றைக்கி பார்த்து கரெக்டாக நைட்டு கூட்டில் தங்கி இருக்குது. நான் அதில் போயிட்டு அந்த பிளாஸ்டிக் கவரை சொருகையும் பயந்து அது பறந்து போய் செவரில் முட்டி கீழே விழுந்து அப்படியே போயிடுச்சு. பறந்து எங்கேயோ இருட்டுக்குள்ளே போயிடுச்சு. அதுக்கப்புறம் இவ்வளோ டிஸ்டர்ப் ஆனதுக்கப்புறம் இனி வராதுன்னு நினச்சிட்டு நானும் இருந்தேன். ஒரு வாரமாக வரவே இல்லை அந்த பேர்டு. கூடுலாம் காஞ்சி போயிடுச்சு. எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. என்னடா பண்ணுறதுன்ட்டு கூட்டை எடுத்து கடைசியாக களைச்சி போட்டுட்டு ரொம்ப சோகத்தில் தான் இருந்தேன், இப்படி ஆயிடுச்சேன்ட்டு. திரும்ப இப்போ ஒரு 2 வாரம் கழித்து காலையில் வீட்டு வாசலை திறந்தால் அதே குருவி அதே இடத்துல உட்காந்துட்டு இருக்குது. நான் இங்கே தான் கூடு கட்டி ஆவேன் அப்படின்ட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எனக்கு உள்ள குற்ற உணர்வுலாம் போன மாதிரி இருந்தது. எப்படியாவது இது கூடி கட்டியே ஆகணும் மறுபடியும். இந்த டைமும் இது ஏசியை ரிப்பேர் ஆக்கினாலும் எனக்கு கவலையே இல்லை. இதை நான் எந்த டிஸ்டர்பும் பண்ண போகிறதில்ல. இது எப்படியாவது கூடு கட்டி குஞ்சு பொரிக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோடய ஆசை. ஏன்னா இது எனக்கு ரொம்ப நாள் ஆசை, நம்ம வீட்டில் ஒரு வைல்டு பேர்டு வந்து கூடு கட்டி குஞ்சு பொரிக்கணும் அப்படிங்கிறது. இந்த பேர்டை நான் நல்லா பார்த்துக்கணும். நெக்ஸ்ட் வீடியோவில் இதோட அப்டேட் நான் போடுறேன், கூடு கட்டிச்சா குஞ்சு பொரிச்சுதா அப்படிங்கிறத. ஆனால் நான் எந்த விதத்துலையும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன்.